மூன்று மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் இன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் லட்சக்கணக்கானோரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. புதுடெல்லி, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களிலும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், புதுச்சேரி, லட்சத்தீவு ஆகிய மூன்று யூனியன் பிரதேசங்களிலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இந்த பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா ஆகிய மூன்று மாநிலங்களிலும் புதுச்சேரி மற்றும் லட்சத்தீவு யூனியன் பிரதேசங்களிலும் வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. இந்த மாநிலத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு பெயர்கள் போலி வாக்காளர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. பத்தொன்பது லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் எண்பத்தி ஐந்தாயிரம் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படவுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத தகுதியுடைய வாக்காளர்கள் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.